நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கை நம்முடைய கையில் என்று திடமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய katakarashi அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆடி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? குரோதி வருடம் ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறக்கக்கூடியது. விசாக நட்சத்திரத்தில் குரு தசையில் தசமி திதியில் பிறக்கக்கூடிய ஆடி மாதம். katakaraசிக்காரர்களாய நமக்கு இந்த மாதம் ஒரு மிகச்சிறந்த எதிர்பாராத ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். ஆடி மாதமும் தை மாதமும் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதங்கள். சித்திரையும் ஐப்பசியும் தூக்கிவிடக்கூடிய மாதங்கள். இந்த ஆடி மாதத்தில் ஆடி பண்டிகை, ஆடி கிருத்திகை, திரு ஆடி பூரம், இப்படி பல விசேஷங்கள் நமக்கு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் ஆடி, இந்த ஆடியில் அதாவது கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு ஏழாம் வீட்டை பார்க்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் லாபஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இருந்து குருவனுடைய பார்வை ஏழாம் ஒன்பதாம் பார்வையை நம்முடைய ஏழாம் வீட்டை பார்க்கிறார். நமக்கு எட்டில் சனி, ஒன்பதில் ராகு, மூன்றில் கேதுவும் நான்கில் சந்திரனும் அமர்ந்து கொண்டு நம்மை வழிநடத்துகிறார்கள். சார், இதனால் நமக்கு என்ன சார் லாபம்? மூன்று நான்கு விஷயங்கள் லாபம். ஃபஸ்ட்டு, நாம் நினைக்கக்கூடியது நல்லபடியாக நடக்கும். அதாவது ஏதாவது வீடு மாறணும்னாலும், ரெண்ட் இல்லை சொந்த வீடு வாங்கணும்னாலும், ரெண்டல் வீடு மாறணும்னாலும் நிச்சயமாக மாறுங்க. அதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன், லாபஸ்தானத்தில் செவ்வாய், நம் அந்த பதினோராம் வீட்டுக்கு அதிபதியானவன் நமக்கு கடகத்தில் சுக்கிரன், சூரியன் புதனோடு, இது இவையெல்லாம் இருந்து நம்மை வழி நடத்துகின்றன. இதனால் first real estate business, construction business செய்பவர்களுக்கு இது ஒரு லாபகரமான மாதமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நிழல் இசை சம்பந்தப்பட்டது. ராகு நம்முடைய ஒன்பதாம் வீட்டில் அமைந்திருக்கிறார். சூரியன் புதன் சுக்கிரன் சந்திரன் செவ்வாயினுடைய அனைத்து கோள்களுடைய ஆசையும் இருப்பதனால சின்ன திரை பெரிய திரையில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு பலன் தரும். முயற்சி எடுத்தால்தான் பலன் தரும். வீட்டிலேயே உட்காந்துட்டு கால் பண்ணிட்டு சும்மா கூப்பிடுவாங்கன்னு நினச்சா கூப்பிட மாட்டாங்க. நிச்சயமாக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக, நிழல் இசை சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். இது இரண்டாவது. மூன்றாவது பிஸ்னஸ். பிஸ்னஸ் என்பது நமக்கு ஏழு எட்டு ஒம்பது பத்து, பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் பதினோராம் வீட்டில் அமைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஏழாம் வீட்டை சூரியன் புதன் சுக்கிரன் குரு பார்ப்பதனால் நிச்சயமாக நம்முடைய கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேற்படும், அதாவது அதிகமாக கூடியதாக இருக்கும். இதுவரையில் இருந்து வந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் விலகி நாம் நினைக்கக்கூடிய முடிவுகளை எடுப்பதற்காக இருவரும் ஒத்துப்போவதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதனால் இன்னொரு விசேஷம், அடுத்து வரக்கூடிய மாதங்களில் நமக்கு புத்திரன் இல்லாதவர்களுக்கு சந்தான பிராப்தி உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கின்றன. இதற்கு அடுத்ததாக மெயினாக நமக்கு எந்த பிஸ்னஸ் மெடிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக செவ்வாய் லாபஸ்தானத்தில் குருவோடு அமைந்திருக்கிறதுனால மெடிக்கல் நமக்கு ஏற்றம் தரக்கூடிய பிஸ்னஸாக அமைந்திருக்கிறது. மருத்துவத்தில் முதலாளியாகட்டும் தொழிலாளியாகட்டும் நல்ல ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, ஹோல்சேல்னா ஒரு ஒரு இடத்திலிருந்து ஒரு பொருளை வாங்கி இன்னொரு இடத்திற்கு முழுவதுமாக விற்பது, அந்த பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு ஆடி மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக கடகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. மேலும் இங்கேருந்து வெளிநாடு செல்பவர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது. நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும்னு சொல்கிற மாதிரி நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், அதற்கான பிரயத்தனங்கள் நிச்சயமாக நம்மை வழிநடத்தும். யாருக்காவது வெளி ஊர் சென்று அல்லது வெளிநாடு சென்று ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு கேட்பவர்களுக்கு இந்த மாதம் முயற்சி எடுத்தோம் ஆனால் அந்த டிரான்ஸ்ஃபர் நமக்கு கிடைக்கக்கூடியதாக நாம் நம்முடைய வீட்டோடு சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கிறது. நம்முடைய உறவினர்கள் நம்மோடு வந்து சேர்வதற்கும் ஒரு சின்ன எதிர்பாராத ஒரு விசேஷம் நிகழ்ச்சி நடப்பது, அதில் நாம் அனைவரையும் சந்திப்பதற்கும் உள்ள நிச்சயமாக இந்த மாதம் அதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன உபாதைகள் வரத்தான் செய்யும். அடி வயதில் வலி இருக்கிறது, ஷோல்டர் பெயின் இருக்கிறது, அது தவிர உப்பு, சுகர், சால்ட் இருப்பவர்களுக்கு அது ரெகுலர், அதை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. இந்த மாதிரி உபாதைகள் வருவதற்கு, அதை தடுப்பதற்கு நாம் எடுக்கக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள், யூஸ்வலாக குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு கட்டாயம் வேணும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன் இவை நான்கும் சேர்ந்திருப்பதனால ஒரு தரம் திருச்செந்தூர் சென்று வந்தோமையானால் நமக்கு முருகனுடைய அருள் நிச்சயமாக உண்டு. எங்கெல்லாம் நம்முடைய வீட்டிற்கு அருகிலே இருக்கக்கூடிய ராம ஆஞ்சநேயர் கோவில், ராமனும் ஆஞ்சநேயரும் இருக்கக்கூடிய கோவில், அந்த ராமாஞ்சநேயரை சேர்ந்து வழிபட்டு வந்தோமையானால் எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு வாரத்தில் ஒரு கிழமை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். சாயந்தரம் ஏழு டு எட்டு சென்று வணங்கி வந்தோமையானால் நிச்சயமாக இந்த வாதம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.